சீமான் சொல்லிவிட்டார், 100 நாள் வேலையை நிறுத்த சொல்லிவிட்டார். அக்டோபர் 2 எத்தனை ஊராட்சியில நேர்மையாக உண்மையாக சொல்லப்பட்ட வரைமுறைப்படி வேலை நடந்து 100 நாள் சம்பளம் வழங்கி சமூக தணிக்கை செய்யப்பட்டது? அரசு முடிஞ்சா கணக்கு கொடுங்க. ஓட்டு கேட்டு போன Naam Tamilar Katchi உறவுகளை ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் கொச்சையான வார்த்தைகளை சொல்லி கோராரியால் வெட்ட வருகிறார். இப்ப திமுகவுக்கு எதிரி அதிமுகலாம் கிடையாது, Naam Tamilar Katchi மட்டும்தான். ஏன் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய, நீங்க ஒன்னே அவர் திராவிட முன்னேற்ற கழகமான்னு கேட்டுறாதீங்க, அதில் தான் இருக்கக்கூடிய ஐயா சுபவீ சொல்கிறார், திருமாவளவனவது அவர்களது பிறந்த நாளில் நீங்கள் ரங்கராஜ் பாண்டே வேணாலும் கூப்பிடுங்க, சீமானை கூப்பிட்டுறாதீங்க என்று சொல்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மனுஸ்மிருதி சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் ஏதோ தவறாக பேசிவிட்டார், அவரை ஒருபோதும் மன்னிக்க கூடாது, அவரை கைது செய்ய வேண்டும் என்று கொதித்தவர்களை கூட பிறந்த நாள் விழாவுக்கு வாழ்த்த கூப்பிடலாமா? ஏன் சீமானை கூப்பிடக்கூடாதான்? இவருக்கு எப்பெல்லாம் பாதிப்பு வந்ததோ அப்போதெல்லாம் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் என்று உடனிருந்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். இப்ப ஏன் மரியாதைக்குரிய சுபவீ அவர்களுக்கு பயம் வந்துட்டதுன்னா, எங்கள் அண்ணன் சீமானின் பலம் என்னவென்று யாருக்கு தெரிகிறதோ தெரியவில்லையோ, திமுகவில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சுபவீ அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அவர் பயப்படுகிறார். அதை விட இன்னொரு உண்மையை சொல்றேன், சுபவீ அவர்களுடைய பலம் என்னவென்றும் எங்கள் அண்ணனுக்கு தெரியும், பலவீனம் என்னவென்றும் எங்கள் அண்ணனுக்கு தெரியும். ஏன் அவர் பதறாரு? நீங்க எதிர்க்க வேண்டியது அதிமுகவை இல்லைங்கிறார். யார? நான் நேரடியாகவே சொல்கிறேன், நீங்க Naam Tamilar Katchi யை தான் எதிர்க்கணும். ஏன்? அவன் கிட்டத்தட்ட 400-500 ஆண்டுகளுக்கு பிறகு தன் இனம், தன் மக்கள், தன் நாடு, தன் வளம், தன் மொழி என்று பலவேற்றெல்லாம் கிளப்பி தன் நிலைமைக்கு தன்னை ஆட்படுத்தி விடுவான். நாம இதுக்கு மேல பொய் சொல்லி பஞ்சம் பிழைக்க முடியாது, வந்த திசையை நோக்கி ஓட வேண்டிய சூழல் வரும், அவன் விரட்டி அடிப்பான் என்ற பயம் அண்ணன் சுபவீ அவர்களுக்கு வந்துவிட்டது. அதனால்தான் இவர்கள் சொல்றாங்க, ஒன்றிய அரசு பாஜகவை நாங்கள் நேரடியாக எதிர்க்கிறோம், அதுல இருக்கிறவங்களை கூட கூப்பிட்டு பேச வைக்கலாமா, சீமானை மட்டும் கூப்பிட்டாதீங்க, ஜனநாயகத்துக்கு எதிரானவர். ஐயா, நீங்கள் செய்வது ஜனநாயகம் என்றால் நாங்கள் அந்த ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள் தான். எவ்வளவு பயம் பார்த்துக்கங்க. ஏன் இவ்வளவு நாளா திராவிடம் திராவிடம் திராவிடம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மாய வலையை உண்டு செய்திருந்தாங்க. ஆனா தமிழர், தமிழ் தேசியம், இது தமிழர் நாடு, தமிழர் நிலம், தமிழருடைய வளம் என்று ஒருவன் பேசும்போது இவர்களுக்கு பற்றி எரிகிறது, பதறுகிறது திராவிடம், திமுக திணறுகிறது. ஒன்று சேர்ந்து வராங்களே 32 பேர். எப்ப 32 பேர் முன்னாடி நிற்கிறாங்க. வந்து பார்த்தா 32 பேர் தான் இருக்காங்க. ஒரு அமைப்புக்கு ஒருத்தர் வந்திருப்பாங்க போல இருக்கு. தம்பி ஒரு புகைப்படத்தை அமுச்சு விட்டான். நானும் உத்து உத்து தேடுறேன், வேற எதுல 2 பேர் வந்திருப்பாங்களான்னு. கடைசி வரைக்கும் இல்லை, 32 பேர் தான்.
அதுலேயும் ஒரு சில பேர் நான் வரமாட்டேன்னு போயிட்டாங்களாம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் பேசுகின்ற மக்களோடு துணை நில்லுங்க. தயவு செய்து இடையூறாக நிற்காதீங்க. 100 நாள் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறார் ஒருத்தர். நாங்கள் வந்தால் மாதம் மாதம் 1000 ரூபா கொடுத்துருவோம், மண்ணெண்ணெய் கொடுத்துருவோம், கேஸு கொடுத்துருவோம், 100 நாள் வேலை கொடுத்துருவோம், இல்லை 300 ரூபா சம்பளம் கொடுத்துருவோம், நீங்கள் உக்காந்து மட்டும் இருங்க, ஒரு வேலையும் செய்யாதீங்கன்னாங்க. எதுவும் செய்ய வேண்டாம், போங்க, கையெழுத்து போடுங்க, வந்துருங்கன்னாங்க. படாத பாடு போட்டுட்டு இருக்கு இப்போ அந்த 100 நாள் வேலை. எங்கள் அண்ணன் பேசிட்டாருன்னு எப்பா எவ்வளோ பெரிய பிரச்சனை. சீமான் 100 நாள் வேலையை நிறுத்த சொல்லிவிட்டார். நாங்கள் சொல்ல, விவசாயி சங்கமே சொல்லுது. இப்போ சீமான் சொல்லிவிட்டார், 100 நாள் வேலையை நிறுத்த சொல்லிவிட்டார். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, சமூக தணிக்கை செய்யும் நாள். 100 நாள் வேலை திட்டத்தில் நடந்த வேலை வாய்ப்புகள் குறித்த கணக்கெடுப்புகளை சமூக தணிக்கை, மக்கள் அமர்ந்து மக்கள் முன்னிலையில் யாரெல்லாம் அந்த வேலை வாய்ப்பில் ஈடுபட்டார்களோ அவர்கள் முன்னிலையில், கிராம நிர்வாக அலுவலர் முன்னிலையில், ஒரு வகுப்பு ஆசிரியர் முன்னிலையில், ஒரு அங்காடி பணியாளர் முன்னிலையில், இப்படி எல்லா அமைப்பினர் முன்னிலையிலும் ஒரு வருவாய்த்துறை அலுவலர் முன்னிலையில் சமூக தணிக்கை செய்யப்படணும். குறிப்பாக அந்த பள்ளி, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பள்ளியினுடைய ஆசிரியர் கட்டாயம் தவறாமல் கலந்து கொள்ளணும். சமூக தணிக்கை செய்யப்படணும். சமூக தணிக்கைனா என்ன? என்ன வேலைகள் எடுக்கப்பட்டது, என்ன வேலைகள் அந்த காலகட்டத்திற்கு முடிக்கப்பட்டது, எவ்வளவு சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது, இவற்றையெல்லாம் பற்றி அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பேசப்படணும். மிக குறிப்பாக தனிநபர் கழிப்பறை, ஒரு குடும்பத்திற்கு தனிநபர் கழிப்பறை கட்ட வந்த போது அதில் 4500 ரூபாய்க்கான பணத்தை 100 நாள் வேலை திட்டத்தில் அந்த வீட்டு நபரே வேலை செய்து நீங்கள் சம்பளமாக பெற்றுக்கொள்ளலாம் என்றது வரைக்கும் சமூக தணிக்கை செய்யப்படணும். அக்டோபர் 2 எத்தனை ஊராட்சியில நேர்மையாக உண்மையாக சொல்லப்பட்ட வரைமுறைப்படி வேலை நடந்து 100 நாள் சம்பளம் வழங்கி சமூக தணிக்கை செய்யப்பட்டது? அரசு முடிஞ்சா கணக்கு கொடுங்க. நான் உங்களிடம் இதை ஒரு சவாலாக வைக்கிறேன். அரசு முடிஞ்சா கணக்கு கொடுங்க. என்ன இது? 2021 வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 534 கோடி ரூபாய் 100 நாள் வேலையில் வேலை செய்யப்பட்டிருக்கான். ஒரு வாய்க்காலையும் நான் பார்க்கலங்க, ஒரு வாய்க்காலையும் பார்க்கல. 1981ஆம் ஆண்டு வரை நாகப்பட்டினத்தில் இருந்த குளங்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 300க்கு மேலே. இன்றைக்கு இருக்கக்கூடிய குளங்களோட எண்ணிக்கை 60க்கு மேலே தான். 60. இவ்வளவு சுருக்கப்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட 100 நாள் வேலை திட்டத்தில் நாங்கள் வாய்க்கா வெட்டினோம், வரப்பு வெட்டினோம், எல்லாம் சரி, எல்லா திட்டங்கள் சரியாச்சு, பணம் சரியாச்சு. ஒரே ஒரு குடும்பம், நான் 230 நாள் வேலை செஞ்சேன். 230 நாள் எனக்கு வேலை கொடுத்தார்கள். 273 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுத்தார்கள் என்று ஒரே ஒரு குடும்பத்தை இவர்கள் காட்டட்டும், அது நல்ல திட்டம் என்று நாங்களே சொல்றோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 9 மாவட்டத்தில் நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் மிக தீவிரமாக வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் சட்டமன்ற தேர்தலில் தோற்றுவிட்டோம், உள்ளாட்சி தேர்தலில் நாம் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக. திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சியாக நாம் அமர்ந்து விட்டோம், உள்ளாட்சி தேர்தலில் தோற்று போனால் மானக்கேடாக மாறிவிடுமே என்று கையில் கோடாரியும் அரை உடையுமாக தனது வேலைகளை கடினமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனைய பிற கட்சிகள் எல்லாம் தேர்தல் வந்தால் மட்டும் மக்களை சந்திப்போம் என்று வேட்பாளர்களை நிறுத்தியும் நிறுத்தாமலும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Naam Tamilar Katchi 9 மாவட்டங்களில் இவர்களை போன்றே வேட்பாளர்களை நிறுத்தி தமிழ் மக்களுக்கான நிலத்தை தமிழ் மக்களை ஆள வேண்டும் என்பதற்கான ஒரு வரலாற்று சிறப்பை உருவாக்குவதற்காக தேர்தல் களத்தில் நின்றாலும் மக்கள் பிரச்சனைக்காக மழை என்றும் பாராமல் இந்த மயிலாடுதுறை மண்ணில் நின்று ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அருமை சொந்தங்களே, அன்பு தாய்மார்களே, சான்றோர் பெருமக்களே, எம்மை கடந்து செல்லக்கூடிய அரசியல் புரிதல் உள்ள சொந்தங்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மின்சாரம் தேவை. மின்சாரம் இப்போதைக்கு அத்தியாவசிய தேவையாகிவிட்டது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தபோது மின்தடை அதிகமாக இருந்தது. ஏனென்று கேட்டால் மின்சார கம்பியில் அணில் ஓடுகிறது என்றார். அதே நேரத்தில் எங்கள் அண்ணன் மணிசெந்திலன் அவர்கள் சொன்னது போன்று தமிழ்நாட்டில் சென்னையில் எண்ணூர் அனல் மின் நிலையம், அதை தாண்டி வந்தால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனல் மின் நிலையம், அதை தாண்டி வந்தால் கடலூரில் ILFS என்ற தனியார் அனல் மின் நிலையம், அதை தாண்டி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் PPN அனல் மின் நிலையம், சிந்தியா பவர் பிளான்ட், இதை தாண்டி சென்றால் உப்பூர் அனல் மின் நிலையம், நாகை மெகா பவர் ப்ராஜெக்ட், அதை தாண்டி கூடங்குளம் அணுமின் நிலையம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கல்பாக்கத்தில் உள்ள அணுமின் நிலையம். இவ்வளவு அணுமின் நிலையங்கள், அனல் மின் நிலையங்கள் இருந்தும் தமிழ்நாட்டில் மின்வெட்டு தொடர்கிறது என்றால் அறிவார்ந்த பொதுமக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எம்முடைய வளத்தை பயன்படுத்தி, எம்முடைய நிலத்தை பயன்படுத்தி, எம்முடைய குடிநீர் ஆதாரத்தை பயன்படுத்தி, எம்முடைய கடலை பயன்படுத்தி இவர்கள் மின்சாரத்தை யாருக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று அறிவு சிறந்த பெருமக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் என்று சொல்லக்கூடிய மின்சாரத்தை வாங்கும் திறனில் ஒரு யூனிட் கரண்ட் 1 ரூபாய் 10 பைசா. ஆனால் உங்களுக்கு வருகின்ற தொகை எவ்வளவு என்று நீங்கள் அறிவு சிறந்த பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் அணுமின் நிலையம் அமைக்கும் போது ஆட்சியில் ஒன்றிய அரசில் இருந்தது காங்கிரஸ் கட்சி. அவர்களோடு கூட்டணியில் இருந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெருமக்கள் தான். காங்கிரஸ் அவர்களுடைய நிலைப்பாடு அணுமின் நிலையம் வேண்டும் என்ற நிலைப்பாடைத்தான் காங்கிரஸ் கொண்டிருக்கிறது. ஆனால் அதே காங்கிரசின் கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அணுமின் நிலைய திட்டத்தில் வேண்டுமா வேண்டாமா என்ற எந்த நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது? இதை நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கேள்வியாக வைக்கிறேன். அதை தொடர்ந்து ஒன்றியில் ஆளக்கூடிய பாசிச பாஜக தொடர்ந்து அணு உலைகளை தொடர்ந்து விஸ்தீகரித்துக் கொண்டே வந்து கொண்டிருந்தது. இப்போது என்ன செய்து விட்டார்கள் என்றால், கடந்த ஓரிரு வருடங்களுக்கு முன்பு அணு உலையின் கழிவுகளை நாங்கள் அதே இடத்தில் புதைக்கப் போகிறோம், 3000 அடி ஆழம் தோண்டி ஈய அலுமினிய பெட்டகங்களில் அணு உலை கழிவுகளை கொட்டி நாங்கள் புதைத்து வைப்போம். அப்படி புதைத்து வைத்தால் 45,000 ஆண்டுகளுக்கு அதை பாதுகாக்க வேண்டும், பாதுகாப்போம் என்று சொன்னாங்க. அடுக்குமாடி குடியிருப்பில் அரசு அலுவலகத்துக்குள்ள பெட்டகத்தில் இருக்கிற கோப்புகளை கூட பாதுகாத்து வைக்க முடியாத இந்த நல்ல நண்பர்கள் தான், நல்ல அரசியல்வாதிகள் தான் 3 அடி மாடியில் தீப்பிடித்து விட்டால் அதற்கான ஏணி வாங்கி அதை அணைக்க தெரியாத இவர்கள் தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய விளைநிலத்தில் ஒரு உற்பத்தியை மேம்படுத்தி, விவசாயத்தை மேம்படுத்தி உற்பத்தியை செய்து நாட்டின் பொருளாதாரத்தை பெருக்க தெரியாமல் கடனாளி ஆக்கிவிட்ட இவர்கள் தான் 45,000 ஆண்டுகளாக பாதுகாத்து இந்த அணுக்கழிவுகளை நாங்கள் வைக்கப் போகிறோம் என்கிறார். அறிவு சிறந்த பெருமக்களே, நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்கிற இவர்கள் கேரளாவில் போய் அமைக்க செய்ய பாருங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திராவிற்கு செல்லுங்கள், தெலுங்கானாவிற்கு செல்லுங்கள். ஏன் அதெல்லாம் திராவிட மண் இல்லையா? ஏன் ஒரு கேரளன் தன்னை திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதில்லை, அவன் மலையாளி என்று சொல்லிக் கொள்ளத்தான் பெருமைப்படுகிறான். ஒரு கன்னடன் அவனை திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதில்லை, அவன் கன்னடன் என்று தான் சொல்லுகிறான். ஒரு தெலுங்கன் தன்னை திராவிடன் என்று சொல்லிக்கொள்ள தயாராக இல்லை, தெலுங்கன் என்று சொல்கிறான். ஆனால் மிகப்பெரிய ஒரு அவல நிலை, தமிழன் மட்டும்தான் தன் இனத்தை மறந்து திராவிடன் என்று சொல்லிக்கொண்டு அலையக்கூடிய காலகட்டத்தில் இவர்கள் நம்மை உருவாக்கி இருக்கிறார்கள். அறிவு சிறந்த பெருமக்களே, திமுகவும் அண்ணா திமுகவும் வேறு வேறு அல்ல. கருப்புக்கும் சிவப்புக்கும் நடுவில் வெள்ளையா ஒரு கோடு போட்டாங்களே தவிர இவர்களுக்கு கருத்து மாற்று ஒன்றுமே இல்லை. இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையை மக்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போது சுற்றுச்சூழல் அமைச்சகம் ஒரு அனுமதியை வழங்கியிருக்கு. என்னவென்று, நீங்கள் தமிழ்நாட்டிலேயே அணு கழிவுகளை புதைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு அனுமதியை வழங்கியிருக்கிறது. மக்கள் மீது நம்பிக்கை கொண்டுள்ள, மக்கள் மீது அன்பு கொண்டுள்ள, இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல?